ஒரு முறை கிருஷ்ண பகவான் உதங்க முனிவரிடம் என்ன வரம் வேண்டும் கேளுங்கள் என்று கூறுகிறார். அதற்கு உதங்க முனிவர் ஒன்றுமே வேண்டாம் என்கிறார். கிருஷ்ணர் இருப்பினும் வற்புறுத்துகிறார். அதற்கு உதங்க முனிவர், நான் சுற்றி கொண்டே இருப்பவன், சில சமயம் தாகத்திற்கு நீர் கிடைப்பதில்லை. ஆகையால் அதை தாங்கள் ஏற்பாடு செய்தால் மிகவும் உதவிகரமாக இருக்கும் என்று கூறுகிறார் உதங்கர். கிருஷ்ணர் அதை ஒப்புக்கொண்டார். அதே சமயம் ஒரு நிபந்தனையும் விதிக்கிறார். தாகம் எடுக்கும்போது என்னை நினைத்துக் கொள்ளுங்கள், தங்களுக்கு தண்ணீர் கிடைக்கும். ஆனால் நான் எப்படி தண்ணீரை அனுப்பினாலும் தாங்கள் வாங்கிக் கொள்ள வேண்டும் என்கிறார். உதங்கரும் ஒப்புக்கொள்கிறார். நாட்கள் கடந்தன. உதங்கர் ஒருமுறை பாலைவனத்தில் பயணம் செய்து கொண்டிருக்கிறார். அவருக்கு தாகம் எடுக்கிறது. பக்கத்தில் தண்ணீர் கிடைக்க வழியில்லை. அப்போது கிருஷ்ணனை நினைக்கிறார். கிருஷ்ணா, கிருஷ்ணா. கிருஷ்ணரின் திருவுள்ளம் தொலைதூரத்தில் இருந்தாலும் உதங்கரின் எண்ணத்தை உணர்ந்த கிருஷ்ணர் உடனே தேவேந்திரனை தொடர்பு கொள்கிறார். உதங்கருக்கு தேவாமிர்தம் தருமாறு கூறுகிறார். தேவேந்திரன் அதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை. மனித ரூபத்தில் உள்ளவர்களுக்கு தேவாமிர்தம் தருவதில்லையே என்று கூறுகிறார். கிருஷ்ணரின் வற்புறுத்தலின் பேரில் சம்மதிக்கிறார். ஆனால் கிருஷ்ணா, என் விருப்பப்படித்தான் செல்வேன் என்கிறார். அதற்கு கிருஷ்ணரும் ஒப்புக்கொள்கிறார். இந்திரன் ஒரு புலையரின் வடிவத்தில் உதங்கரிடம் செல்கிறார். அழுக்கான உடல், அதைவிட அழுக்கான ஒற்றையாடை, பஞ்சடைந்த தாடி, மீசை, கையில் அழுக்கு பிடித்த ஒரு தகரக்குவளை, பக்கத்தில் சொறி பிடித்த நாய். இந்த கோலத்தில் செல்கிறார். உதங்கரிடம் சென்று தேவாமிர்தம் உள்ள தகர குவளையை நீட்டுகிறார். அதை அறியாத முனிவர் அருவருப்படைந்து அவனை விரட்டி விடுகிறார். மாற்றுருவில் வந்த இந்திரன் வற்புறுத்துகிறான் மறுபடியும். முனிவர் கேட்கவில்லை. இந்திரனோ அந்த இடத்தை விட்டு சென்று விட்டான். உதங்கருக்கு மகா கோபம் வருகிறது. இந்த கிருஷ்ணன் இப்படி செய்து விட்டானே என்று வருந்துகிறார். எப்படியோ சமாளித்து சற்று தொலைவில் உள்ள ஊருக்கு சென்று தனது தாகத்தை தணித்துக் கொள்கிறார். கிருஷ்ணரை வேறொரு நாளில் மீண்டும் சந்திக்கிறார் உதங்கர். பார்த்த உடனேயே முகத்தை திருப்பிக் கொள்கிறார். புன் சிரிப்போடு நெருங்கிய கிருஷ்ணர், என்ன முனிவரே, உங்களுக்காக இந்திரனிடம் தேவாமிர்தம் கொடுத்தனுப்பினேனே, தாங்கள் ஏன் அவனை விரட்டிவிட்டீர்கள் என்று கேட்கிறார். உதங்கருக்கு அப்போதுதான் தான் செய்த தவறு புரிகிறது. உதங்கர் மிகப்பெரிய தவயோகி. ஆனால் ஏன் அவரால் கிருஷ்ணர் அனுப்பிய அமிர்தத்தை குடிக்க முடியவில்லை? விஸ்வரூபம் காட்டிய பரந்தாமனே அனுப்பிய நீர் என்றால் யோசிக்காமல் எடுத்து குடிக்க வேண்டியதுதானே. அப்படி செய்ய விடாமல் உதங்கரை தடுத்தது எது? உயிர்களிடத்தில் உயர்வு தாழ்வு பேதம் பார்க்கும் அவரது குணம் ஒரு முக்கிய காரணம். ஒருவர் எவ்வளவு தவம் செய்கிறார் என்பது முக்கியமல்ல, எவ்வளவு சாஸ்திரங்களை படித்து கரைத்து குடித்திருக்கிறார் என்பதும் முக்கியமல்ல. புறத்தோற்றம் முக்கியமல்ல, தோற்றத்திற்கு பின் என்ன இருக்கிறது என்பதை உணர்வதே முக்கியம். இதைத்தான் கிருஷ்ணர் உதங்கருக்கு உணர்த்துகிறார். உதங்கர் எவ்வளவுதான் ஞானியாக இருந்தாலும் அவருக்கு மனிதர்களிடத்தில் பேதம் பாராட்டும் தன்மை இருந்தது.
தோற்றத்தை வைத்து ஒருவரை எடை போடும் தன்மை இருந்தது. அது இருக்கும் வரை ஒருவர் கடவுளை நெருங்கவே முடியாது. ஆகவே தனது மாய விளையாட்டால் இதனை உதாங்க முனிவருக்கு உணர்த்தி அவரது குணத்தை மாற்றுகிறார் கிருஷ்ணர். இந்த கதை நம் வாழ்க்கையில் மிகுந்த முக்கியத்துவம் கொண்ட ஒரு உன்னத பாடத்தை தெரிவிக்கிறது. கிருஷ்ணர் உதங்கருக்கு உணர்த்த விரும்பியது உண்மையான ஆன்மீக பயணத்தில் புறத்தோற்றத்தை காட்டிலும் உள்ளார்ந்த தன்மையே முக்கியம் எனும் தத்துவம். உயர்வு, தாழ்வு, மதம், இனம் அல்லது தோற்றத்தின் அடிப்படையில் ஒருவரை தாழ்வாக காணும் குணம் ஆன்மீக வளர்ச்சிக்கு தடையே ஆகும். உதங்கர் மிகுந்த ஞானியும் தவயோகியுமாக இருந்தாலும் அவர் தோற்றத்தின் அடிப்படையில் தீர்மானிக்க முயன்றதால் கிருஷ்ணரின் அருள் எட்ட முடியாத நிலை அவருக்கு உருவாகியது. இது நமக்கும் நினைவூட்டுகிறது, நம்மையும் நினைவுபடுத்துகிறது. ஒருவரின் நடத்தை, உடல் அல்லது வேஷத்தை கொண்டு தீர்மானிக்காமல் உள்ளார்ந்த நல்லவை மற்றும் உண்மையை பார்க்க வேண்டும். கடவுள் தம்மை எந்த வடிவத்தில் வேண்டுமானாலும் பரிசோதிக்கலாம். கிருஷ்ணரின் மாய விளையாட்டு உதங்கரின் பிழையை வெளிப்படுத்துவதற்காக மட்டும் அல்ல, நமக்கும் அதே பாடத்தை கற்றுக் கொடுப்பதன் மூலம் உண்மையான ஆன்மீகத்தை நோக்கி நம்மையும் வழி நடத்துகிறது. நன்றி, வணக்கம். இப்படிக்கு உங்கள் ஆன்மீக விஞ்ஞானி.